நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதித்யா jegadeesan இன் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு திருமணங்கள் ஏன் தாமதமாகுது? ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, ஏன் திருமணம் தாமதமாகிறது? ஆண்களுக்கு 30, 35 வயதிற்கு மேலேயும் சிலருக்கு தாமதமாகுது. பெண் குழந்தைகளுக்கும் 28, 29 அப்படிங்கிற அமைப்புகளும் பெண்களுக்கும் வந்துடும். ஸோ ஏன் தாமதமாகுது? எந்தெந்த கிரகங்கள் ஜாதக ரீதியாக இந்த தாமதத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்குவோம். முதல்ல லக்ன பாவம். லக்னம், எந்த லக்னத்தில் பிறக்கிறோம்? எல்லாருக்குமே ராசி தெரியும், லக்னம் தான் முக்கியம். அப்போ லக்னத்தில் நிற்கின்ற கிரகங்கள், லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க. அதாவது உதாரணமாக சனி லக்னத்தில் இருக்கிறார், செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறார், இருவரும் இணைந்து லக்னத்தில் இருக்கிறார்கள், அல்லது சனியும் செவ்வாயும் ஏழாம் வீட்டில் இருக்கிறார்கள். தாமத திருமணத்தை நிச்சயமாக ஏற்படுத்துவார்கள். இவர்கள் செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, சனி திசை நடந்தாலும் சரி, நிச்சயமாக இவர்கள் தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார்கள். ஆண்களாக இருந்தால் 32, 33க்கு மேலே 35 அப்படிங்கிற அமைப்புகளை கூட தாமதத்தை ஏற்படுத்தியிருக்கும். பெண் குழந்தைகளுக்கு 30 வயது, 28, 29, ஸோ அந்த அமைப்புகளை கொடுத்திரும். திசை நிச்சயமாக நடத்தினாலும் நடத்தினாலும் தாமதத்தை ஏற்படுத்துவார்கள். நடத்தினா போராட்டத்திலே திருமணத்தை செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். நம்மளே இழுத்து பிடிச்சி பண்ணுற மாதிரி இருக்கும். பொண்ணு வீடாக இருந்தால் மாப்பிள்ளையே சரின்னு சொல்ல மாட்டாங்க. போய் ஒரு தடவைக்கு நாலு தடவை பேசி சமாதானப்படுத்தி செய்கிற மாதிரி இருக்கும். ஆண் வீடாக இருந்தாலும் அதே அமைப்பு தான். 100 தடவை நடந்து தான் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வர முடியும். ஸோ அந்த மாதிரி சனி திசை நடந்து விட்டால் 19 ஆண்டுகள் இல்லையா, மிகப்பெரிய தாமதத்தை ஏற்படுத்திடும். அடுத்தது இரண்டாம் வீட்டில் சனி செவ்வாய் சேர்ந்திருப்பது தவறுதான். வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் இல்லையா? இப்போ இரண்டாம் வீட்டிலே சனி செவ்வாய் சேர்ந்திருப்பது தவறு தான், தாமத திருமணத்தை ஏற்படுத்தும். திசை நடத்தினாலும் சரி நடத்தினாலும் சரி தாமத திருமணத்தை ஏற்படுத்தும். சனி இரண்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால், ராசி அல்லது லக்னம் இரண்டாம் வீட்டோடு சனி தொடர்பு கொண்டால் ஒரு பேச்சுவார்த்தையோ அல்லது ஒரு போய் சாப்பிட்டு வந்து ஒரு பிரேக் ஆகக்கூடிய அமைப்புகளை சனி செய்வார். அதுக்கப்புறம் திருமணம் நடந்துடும். இப்போ ஒரு தடையை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் தான் குடும்பத்தை அமைத்து கொடுப்பார் அந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். சரி, அடுத்தது குரு பகவானை எடுத்துக்குவோம். தனக்காரகன், புத்திரக்காரகன், பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு சுப கிரகமான குரு பகவான் அவர் வந்து மூணாம் வீட்டில் 3, 5, 7 12ஆம் பாவங்களில் தனித்து இருக்கக்கூடாது. தனித்து இருந்தால் தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். மூணாம் வீடுங்கிறது திரேகம்னு சொல்லக்கூடிய உடல் இன்பத்தை தள்ளி வைப்பார். அவர் திசை நடத்தினார், 16 ஆண்டுகளுக்கு திசை நடத்துகிறார், தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். ஒன்று கேட்கலாம், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பாரே, இருந்தாலும் அவர் மூணாம் வீட்டை கெடுத்து பலனை கொடுப்பார். சரி, மூணாம் வீடு எண்ணத்தை கெடுப்பார்? மாமனாரை ஏதாவது ஒரு குறையை செய்து திருமணத்தை கொடுப்பார். திருமணத்திற்கு பிறகு மாமனாரை குறைபடுத்தி விடுவார். ஜாக்கிரதை. திசை நடத்தினால் தள்ளி போட்டுட்டே இருப்பார். திரேக சுகம் கிடைப்பதற்கு தள்ளி போடுவார். புத்திர காரகன் புத்திரஸ்தானத்தில் இருந்தால் காரக பாவனாசி இல்லையா? அதாவது குரு ஐந்தாம் வீட்டில் தனித்து இருப்பது மிக மிக தவறு. ஸோ இவர்களுக்கெல்லாம் தாமதமாக குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த குரு தடுப்பாரை ஒழிய வேறொன்றுமில்லை. கடுமையான தோஷங்கள்லாம் அல்ல. அதே மாதிரி ஏழாம் வீட்டில் குரு தனித்து இருந்தால் தாம்பத்தியத்தை கெடுப்பார். தன்னுடைய மனைவியையோ கணவனையோ வரக்கூடிய நாட்களை கெடுப்பார். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் தனித்த குரு இருப்பது சிறப்பில்லை. அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நீசமாக நின்றாலும் சரி, உச்சமாக நின்றாலும் சரி, தனித்த குரு ஏழாம் வீட்டில் இருப்பது தவறு. முதல் திருமண வாழ்க்கையிலேயே சிக்கலை ஏற்படுத்துவார். இரண்டாவது திருமண வாழ்க்கையை நோக்கி நகர்த்தி விடுவார். அப்போது அல்லது காதல் திருமணம் அப்படிங்கிற அமைப்புகளை செய்வார். வேற இன மொழி அந்த மாதிரியான காதல் திருமணத்தை நடத்தி வைப்பவரும் அவர்தான். அவருடைய பலனை அவருடைய பலத்தை பொறுத்தும் அவர் பலன் நிச்சயமாக மாறுபடும். நீசமாக இருந்தால் ஒரு பலன், உச்சமாக இருந்தால் ஒரு பலன். ஆனால் இந்த முதல் திருமண வாழ்க்கையிலேயே சிக்கலை கொடுப்பார். அப்போது குரு முழு சுபகிரகம் தான். இருந்தாலும் 3, 5, 7, 12ஆம் இடங்களில் அவர் இருக்கக்கூடாது. 12ஆம் வீட்டில் இருந்தால் அயன சயன போகஸ்தானத்தை கெடுப்பார். ஸோ அதனால் சுப விரயங்கள் நடந்தாலும் திருமணத்திற்கான மனைவி வருவதோ கணவன் வருவதோ தள்ளி போட வைப்பார். ஸோ அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள் இருப்பவர்களுக்கு திருமணம் தாமதமாக நடக்கும். ஆனால் திருமணத்திற்கு பிறகு நிச்சயமாக நல்ல நிலைமையில் இருப்பார்கள். அதே மாதிரி அடுத்த சுபகிரகமான சுக்கிர பகவான், சுக்கிரன் களத்திர காரகன், காமாந்த காரகன் அவர் தான். இப்போ சுக்கிரன் ஆறாம் வீட்டிலே மறைந்து விடக்கூடாது. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது தவறு. அவர் தாமத திருமணத்தை, தாமத தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடியவர். அதுவும் சுக்கிர திசை நடத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு பெண் சுகத்தையோ ஆண் சுகத்தையோ கொடுக்கவே மாட்டார். ஸோ ஆறாம் வீட்டிலே சுக்கிரன் இருப்பது தாமத திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் தான். அடுத்தது ஏழாம் அதிபதி நீசம் அடைவது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். மேஷ லக்னத்தை எடுத்துக்கங்க. ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டிலே நீசம் அடைகிறார், தாமத திருமணத்தை கொடுப்பார். மிதுன லக்னம் குரு எட்டாம் வீட்டிலே இருக்கிறார், நீசமடைகிறார், தாமத திருமணத்தை கொடுப்பார். சரிங்களா? அப்போது ஏழாம் அதிபதி நீசமானாலும் தாமத திருமணம் ஏற்படும். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் நின்ற கிரகம் நீச கிரகம் நின்றால் தாமத திருமணம் ஏற்படும். இப்போ உதாரணத்திற்கு மேஷ லக்னம் ஏழாம் வீட்டிலே சூரியன் நீசம், ரிஷப லக்னம் ஏழாம் வீட்டிலே சந்திரன் நீசம், கன்னி லக்னம் ஏழாம் வீட்டிலே புதன் நீசம். அப்போது ஏழாம் வீட்டில் நின்ற கிரகங்கள் நீசமடைந்திருந்தால் தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். அல்லது இன, மொழி, மதம் காதல் திருமணத்தை கொண்டு வந்து கொடுப்பார். ஸோ அப்போ ஏழாம் வீட்டில் நிற்கின்ற கிரகம் நீசமடைந்திருந்தால், அவர் ராசியிலே நீசமடைந்திருந்தாலும் சரி, அம்சத்திலே நீசமடைந்திருந்தாலும் தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். திருமணத்தின் மூலியமாக சில மனக்கசப்புகளையும் ஏற்படுத்துவார். ஏழாம் வீட்டிலே ஒரு கிரகம் நிற்கிறது, அம்சத்திலே நீசமடைகிறார், தாமத திருமணமும் ஆகும். சில காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவார். பரவாயில்ல, இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்ளலாம். ஒரு ஆணாக இருக்கிறார், நேரடியாக ஒரு டைவர்ஸான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு பெண்ணாக இருக்கிறார், ஒரு டைவர்ஸான பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அதற்கு உங்களை தாமதப்படுத்துவார் திருமணத்திற்கு. ஸோ அப்போ ஏழாம் அதிபதி நீசமானாலும் தாமதம், ஏழாம் வீட்டில் நின்ற கிரகம் நீசமடைந்து நின்றிருந்தாலும் தாமதம். அடுத்ததாக சந்திரனோடு இணைந்த சனி, இணைந்து எங்கே இருந்தாலும் சரி, மூணாம் வீட்டிலே இருந்தாலும் சரி, ஏழாம் வீட்டிலே இருந்தாலும் சரி, அவர் தாமதத்தை ஏற்படுத்துவார். சந்திரனும் சனியும் சம சப்தமாக பார்த்து கொள்கிறார், தாமதத்தை ஏற்படுத்துவார். சனி மகரத்தில் ஆட்சி பலத்தில் இருக்கிறார், சந்திரன் கடகத்திலே ஆட்சி பலத்தில் இருக்கிறார், இருவரும் பார்த்துக் கொள்கிறார்கள், நிச்சயமாக தாமதத்தை ஏற்படுத்துவார். இது எந்த லக்னமாக இருந்து எந்த பாவமாக இருந்தாலும் அவர் தாமத திருமணத்தை கொடுப்பார். அடுத்தது ராகுவோடு சேர்ந்த குரு திசை நடக்கும்போது தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். ராகுவோடு சேர்ந்து சுக்கிர திசை நடக்கும்போது தாமத திருமணத்தை ஏற்படுத்துவார். இப்போ பாவ கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சனி செவ்வாயுடைய இணைவு, சனி சந்திரனுடைய இணைவு, குரு ராகுவுடைய இணைவு, சுக்கிரன் ராகுவுடைய இணைவு. சுக்கிர திசை சிறப்பாக இருக்காது, குரு திசை கல்யாணம் பண்ணணும். மகர லக்னத்துக்கு ஏழாம் வீட்டிலே சூரியன் இருந்தால் கவனமாக இருக்கணும். எட்டு குடையும் ஏழுக்கு வருகிறான். திருமணத்தை பொருத்தம் பார்க்கும்போது இதையெல்லாம் பார்க்க வேண்டும். ஏழாம் அதிபதி எட்டாம் வீட்டிற்கு போனாலும் தவறில்லை, தாமத திருமணம் தான். எட்டாம் அதிபதி ஏழாம் வீட்டிற்கு வந்தால் காதல் திருமணம் அல்லது திருமணத்தின் மூலியமாக சண்டை சச்சரவுகள், அவமானங்கள் இதெல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ பொருத்தம் பார்க்கும்போது இதெல்லாம் பார்க்கணும். தாமத திருமணம் அப்படிங்கிறது சனி செவ்வாய் குரு தனித்திருப்பது, சுக்கிரன் தனித்திருப்பது, ராசி கட்டத்திலோ அம்ச கட்டத்திலோ ஏழாம் அதிபதி நீசமடைவது, சுக்கிரன் ஆறாம் வீட்டிலே சென்று இருப்பது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் தான் தாமத திருமணத்தை ஏற்படுத்தும். இப்போ தாமத திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னா, ரொம்ப விட்டு கொடுத்து செல்லணும்.
பிடிவாதமாக எனக்கு வந்து மாப்பிள்ளை பெரிய சம்பளம் வாங்கணும், பெரிய அழகனாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கணும். பெண்களும் அதே மாதிரி தான், ஆண்களும் அதே மாதிரி தான். பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், ரொம்ப படிச்சிருக்கணும், ரொம்ப வேலையில் இருக்கணும், நிறையா பணம் நகையெல்லாம் வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள், எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் கொஞ்சம் வழியை சென்று விட்டு கொடுத்து திருமணம் செய்யுங்கள். ஸோ அப்போது இந்த தாமத திருமணத்தை தடுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.